ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். சின்ன மருமகளை கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாங்க தமிழ்ச்செல்வி, எப்படியாவது அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் கைப்படவே லெட்டர் எழுதுறாங்க. இதை கொண்டு போய் எப்படியாவது சேதுபதிட்ட கொடுத்துருமா அப்படின்னு தங்கச்சி கையில் கொடுத்துட்றாங்க. தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, அவங்க பெரிய வீட்டுக்கு போகிறாங்க. பெரிய வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு அங்கே சேதுபதி தனியாக பார்த்து கொடுக்க முடியுமா என்ன? லெட்டரை கொண்டுக்கிட்டு நைஸாக பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி போகிறாங்க. ஆனால் அவங்க சேதுபதி சித்தி பார்த்துடுறாங்க. அவங்க தான் கோர்த்து விடுறவங்களாச்சே, என்ன இங்கே வா அப்படின்னுட்டு, இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ வா, உனக்கு என்ன, எதுக்கு இப்போ பம்மிற, கையில் என்ன வச்சிருக்க, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது, கையை கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு ஒன்று அந்த லெட்டரை கொடுத்துருது. அந்த லெட்டரை வாங்கி பார்க்குறாங்க. என்னம்மா என்ன இது அப்படிங்கிறாங்க. எங்கள் அக்காவுக்கு படிக்கணும், கல்யாணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறாங்களா. உடனே கவலைப்படாத, என்கிட்ட கொடுத்துட்டுல, நான் சேதுபதிட்ட கொடுத்துட்றேன், பயப்படாமல் நீ வீட்டுக்கு போ சரியா அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே சித்தி இருந்துட்டு, ஏண்டி இந்த அளவுக்கு லெட்ரு கொடுக்குற அளவுக்கு முன்னுக்கு வந்துட்டீங்களா, நான் எப்படியா அந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும்னு இருக்கேன் அப்படின்னு, இதை யார்கிட்ட கொடுக்கணுமோ அங்கே போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தமிழ் அப்பா போய் பார்க்குறாங்க. தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இந்த பார்த்தீங்களா உங்கள் பொண்ணுங்க பண்ணுற வேலையை அப்படின்ட்டு படித்து பார்த்தோன்னா அப்படியே அப்படியே தடுமாறுறாரு. ஏன்னா நீங்கள் படிக்க தெரியுமான்னு கேட்ட உடனே எனக்கு எழுத தெரியாது படிக்க தெரியும்னு சொல்லி எழுத்து கூட்டி படிச்சிடுறாங்க. அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. நல்ல வேலைம்மா நீங்கள் யாருக்கும் தெரியாமல் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தீங்க, கருணை கடலே கடவுளே நீ தாம்மா என் தெய்வம் அப்படிங்கிறாங்க. நான் வேற யார்கிட்ட சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும், என்னை பெற்ற தாயேங்கிற மாதிரி ரொம்ப நன்றிம்மா, நான் அவளை போய் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு வேக வேகமாக கிளம்புறாரு தமிழ் செல்வியை டார்ச்சர் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டியாடி லெட்டர் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சேதுபதிட்ட கொடுத்துக்கல, அப்புறம் யார்கிட்ட கொடுத்தேன், அங்கே அந்த வீட்டில் இருந்தாங்களா இன்னைக்கு வந்தாங்கல்ல அவங்ககிட்ட தான் கொடுத்தேன். ஐயோ ஏன்டி அவங்ககிட்ட கொடுத்தேன்? இல்லை அவங்க தான் அங்கே அந்த அங்கிள்கிட்ட கொடுத்துறேன்னு சொன்னாங்க, நீ கவலைப்படாமல் போன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ கண்டிப்பாக கொடுத்துருவாங்க தானே அப்படின்னு நிம்மதியாக இருக்கிறாங்க. அந்த ஹெச்எம் வந்துட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசுறதுக்கு. வழியிலே பிடிச்சிறாரு மடக்கி தமிழப்பா. என்ன மேடம் நீங்கள் என் பொண்ணுக்கு இன்னும் நல்லா ஆகலை, ஆனோன்னா நான் கொண்டாந்து விட்டுறேன் ஸ்கூலில் அப்படின்னு அடக்கி உடக்கி தான் பேசுகிறாங்க. ஆனாலும் ஹெச்எம் இருந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பேசிக்கின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒன்று, ஓ தெரிஞ்சிருச்சா, இனி எதுக்கு உங்களுக்கு போய் அம்மா நொம்மான்னு பம்மி பேசணும், ஆமாம்மா அப்படி தான் என் பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன், நினச்சி பார்க்காத வாழ்க்கை கனவுளோடு அது நடக்காது, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்திருக்கு, உங்களுக்கு என்னம்மா ஸ்கூலில் எத்தனை பிள்ளைங்க இருக்குது, அதில் ஏதோ ஒரு பிள்ளைங்கள நீங்கள் டாக்டர் ஆக்குங்க, என் பிள்ளைய தான் டாக்டராக ஆகணுமா அப்படின்னு சொல்லி இனிமேல் வந்தீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு வேற உருவத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லி அவங்கள அடிக்க மாட்டாத குறையா துரத்தி விட்டுறாரு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து லெஃப்ட் ரைட்டு வாங்குறாரு. உன் புள்ள பண்ண காரியத்தை பார்த்தியா, லெட்ரு கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா தமிழ் அம்மா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறமா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த கல்யாணம் ஒழுங்கா நடந்தாகணும், நடக்கலைன்னு இவன் நான் மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு செத்து போயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெண்ணெய் தூக்கி தலையில ஊற்றிக்கிறாரு. நான் சாகட்டுமானு அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் தடுமாறுறாங்க, கதறாங்க, துடிக்கிறாங்க.
ஃபேஷியல் பண்ணிட்டு இருக்காரு சேதுபதி. அவங்க மாமா வந்து நெல்லு கரைக்கிற நேரம் புல்லு கரைக்கணும்ல, எனக்கும் செய்யுங்க தம்பி அப்படின்னு ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் ஒரு லேடிஸை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு. தமிழ்ச்செல்வி வேணான்னு சொல்லி இஷ்டம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்க வந்து சேதுபதிட்ட இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுறாங்களா. உடனே அப்போ தமிழுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லையோ, அவள் வாயால் நான் கேட்கணும் மாமா. ஆனால் அதெல்லாம் இஷ்டம் இருக்கும் மாப்பிள்ள அப்படிங்கிறாரு மாமா. இல்லை மாமா, அந்த பிள்ளைக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்னு தமிழ்ச்செல்வி வாயால் ஒரு வார்த்தையாவது நான் இஷ்டங்கிறத கேட்கணும். கல்யாணத்துக்கு தாலி கட்டுற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியாவது அதை கேட்டால் தான் நான் தாலி கட்டுவேன், இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணமே நான் நடக்க மாட்டேன், எனக்கு வேணாம் மாமா அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண நேரத்தில் அந்த நேரத்தில் பிடிக்கலன்னு சொல்ல போகிறாங்களா இல்லை தாலியை கட்ட போகிறாங்களா பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.